மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிற பாடப்பகுதி வந்து தமிழ் கலைமணிகள் அப்படிங்கிற உரைநடை பகுதியில பேச்சுக்கலை அப்படிங்கிற முதல் பாடப்பகுதியை பார்க்க இருக்கிறோம். இந்த பேச்சுக்கலை அப்படிங்கிறத முதல் அறிமுக பகுதி. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல் அப்படிங்கிற திருக்குறளோடு தொடங்குது. அதாவது இந்த அறிமுக பகுதியில திருக்குறள் தான் தொடக்கம். கேட்பவரை, ஒரு பேச்சை கேட்பவரை, ஒரு பேச்சு எப்படி இருக்கணும்னா கேட்பவரை ஈர்க்க வேண்டும், தன்வயப்படுத்த வேண்டும், கேட்காதவரையும் விருப்பப்பட வைப்பதாக இருக்க வேண்டும், ஈர்ப்பதாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வின்ஸ்டன் சர்ச்சில்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பேச்சுக்கலையே சிறந்த கலை என்றும், அது அரசனுடைய அதிகாரம் வாய்ந்தது என்றும், விடுதலை தரக்கூடியது, விடுதலைத்தன்மை கொண்டது என்றும் விளக்குகிறார் அப்படிங்கிறது அறிமுக பகுதி. அடுத்து பேச்சும் நாவும் ஒரு தலைப்பு. இந்த பேச்சும் நாவும் அப்படிங்கிற தலைப்புல மூன்று விஷயங்கள் வரணும். முதல்ல பழமொழி. என்ன பழமொழினா, நெல்லை தீயினால் சுட்ட புண், திருக்குறள் ஒன்று சொல்றாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்ப சொல்லுக்குரிய பலத்தை சொல்றாங்க. அடுத்து நெல்லை கொட்டினாலும் அள்ளலாம், சொல்லை கொட்டினால் அள்ள முடியாது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை தடுத்து நிறுத்தலாம், சொல்லை தடுத்து நிறுத்த முடியாது. ஆக சொல்லு என்பது அவ்வளவு பலம் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு நமக்கு இரண்டு இரண்டு உறுப்புகள் இருக்குன்னா, கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, மூக்கு கூட துளை இரண்டு, இப்படி இருக்கின்றன. ஆனால் செயல் ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் வாய் மட்டும் அதாவது இரண்டு செயல்களை செய்கின்றன. ஒன்று வந்து உண்பது, இன்னொன்று பேசுவது அப்படிங்கிறது. மூன்றாவது செய்தி அதுலேயே நாக்குல ஈரம் இருக்கு. நாக்குல ஏன் ஈரத்தோடு இருக்குன்னா அதுக்கு இந்த கட்டுரையாசிரியர் வித்தியாசமான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. என்னன்னா, நாம் அடிக்கடி பாவச் செயல்களை பேசுகிறோம் அல்லவா, அந்த பாவ சொற்களை கழுவுவதற்காகத்தான் இறைவன் நாக்கில் படைத்தார் அப்படின்னு சொல்லி நாக்கில் ஈரத்தை படைத்தார்னு சொல்லப்படுகிறது. அடுத்து தமிழ் நாவலர்கள்ங்கிற தலைப்பு. இந்த தமிழ் நாவலர்கள்ல மூன்று பெயர்கள் வராங்க. தமிழ் தென்றல் திருவிக்கா, சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார். இவங்க மூணு பேருமே பேச்சாற்றல் மிகுந்தவங்க. பேர்லேயே தமிழ் தென்றல் இருக்கு. அப்ப இவர் பேசினா தமிழ் தென்றல் போல் வீசும், அதனால இவர் தமிழ் தென்றல்னு வருது. இவருடைய புது பேச்சுக்கள் வந்து புத்தகங்களா போற்றப்பட்டிருக்கு. அந்த புத்தகங்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து, முருகன் அல்லது அழகு. அடுத்து சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை வந்து ராமாயணத்தை எரிப்பதா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவுடைய வாதத்துல பங்கேற்றிருக்காரு. அதனால சொல்லின் செல்வர். இந்த சொல்லின் செல்வருங்கிறது ராவணனுக்கு வரக்கூடிய ராமன் யார்களோ செல்லின் செல்வன் என்று அனுமனை பார்த்து கேட்கக்கூடியதாக ராமாயணம் பதிவு பண்ணியிருக்கு. அதே வார்த்தையை இவருக்கு பெயர்களாக வச்சிருக்கிறாங்க. அடுத்து நாவலர் அப்படிங்கிறவர் அவர் நிறைய எழுதியிருக்காரு, நிறைய பேசக்கூடிய நபர், தமிழ் சிந்தனை கொண்ட நபர். அதனால் அவருக்கு நாவல்லமை கொண்டதனால் நாவலர் என்று பெயர் வந்திருக்கு. அடுத்து இதுல கூடுதலாக என்ன செய்யுதுன்னா, அரட்டை வேறு பேச்சு வேறு. அரட்டை என்பது பேசிக்கொண்டே இருப்பது தேவையில்லாதமல், பேச்சு என்பது தேவையாக பேசுவது. அப்படி பேசக்கூடிய பேச்சை மூன்றாக பிரிக்கலாம். எடுத்தல், தொடுத்தல், முடித்தல். எடுத்தல் அப்படின்னா பேச்சினுடைய தொடக்கம். வழக்கமா அவர்களே இவர்களேன்னு சொல்லி பேசுவாங்க, அதெல்லாம் போர் அடிக்கிற பேச்சு. ஆனா வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு சான்று வந்து நம்மளுடைய பாரதி கிருஷ்ணகுமார் எப்படி பேச்ச தொடங்குவார் அப்படின்னா, அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளை, மக்கள் ஒரு மைதானத்தில் கூடியிருந்தார்கள், உள்ளே செல்வதற்கு போவதற்கு ஒரு சிறிய வழி மட்டுமே இருந்தது, இப்படி ஆரம்பிப்பார். அப்போ ஏதோ சொல்ல போறான்னு நமக்கு ஈர்ப்பு உண்டாகும். இப்படிதான் பேச்சை தொடங்க வேண்டும். தொடுத்தல் அப்படின்னா எப்படி மாலைகளை ஒன்றன் ஒன்றாக ஒன்றாக அடுக்குகிறோமோ அது போல, ஒரு மாலையில பூக்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்குகிறோமோ அது போல கருத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்க வேண்டும். அதுவே இடையில எப்படி எப்படி கலர் பூக்களை வண்ண பூக்களை சொருகி வைப்பது, அழகுபடுத்துவது போல நகைச்சுவையெல்லாம் சொல்லி வாசகர்களை ஈர்ப்படைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. முடித்தல் அப்படின்னா ஒரு கவிதையை சொல்லி முடிக்கலாம், ஒரு உணர்ச்சியை ஊட்டி முடிக்கலாம், இவர் இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமேங்கிற எண்ணம் தோன்றும்படி முடிக்கலாம், தொகுத்து சொல்லி முடிக்கலாம், இப்படி பல வகையில முடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பேச்சு கொலை. பேச்சு கொலைனா ஒரு சான்று சொல்றாங்க. என்னன்னா, ஒருத்தர் சாக போறதுக்கு பாலத்துல ஏறி குதிக்கலாம்னு சாக போகும்போது யாரோ ஒருடைய பேச்சை கேட்டதாகவும், அப்ப அந்த பேச்சை கேட்டு மட மடன்னு வர்றதுக்குள்ள ஸ்டேஜில் பேச்சை முடிச்சு அவர் இறங்குவதாகவும், எப்பா என்னப்பா உன் பேச்சை கேட்டுதாம்மா நான் சாக போனேன் திரும்பி வந்துட்டு போது அவர் ஆச்சரியம் என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, இப்ப இந்த மாதிரி பேசுற நீங்களாம் உயிரோடு இருக்கிறப்ப நான் எனக்கு என்ன நாயா சாகணும் அப்படின்னு அந்த ஒரு நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய ஒரு கதை வரும். சிறந்த பேச்சுக்கு பெரியாருடைய பேச்சை உதாரணமாக காட்டலாம். அவர் வந்து மற்றவங்க பேசுற மாதிரி நளினமெல்லாம் பேச மாட்டார். முட்டாளே முட்டாளேன்னு திட்டி தான் பேசுவார். ரொம்ப கொலோக்கியலாக தான் பேசுவார். அதான் இப்படித்தான் பேச வேண்டும் என்ற வரைமுறையை உடைத்தவர் தந்தை பெரியார். அந்த உரையில என்ன இருக்கும் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய சிறந்த பேச்சுக்கு உதாரணம் என்னன்னா, அவர் வந்து 8,20,000 மைல்கள் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கிறாரு. அது பூமியின் சுற்றளவை போல 33 மடங்கு. அடுத்து பெரியார் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் 10,700, உரையாற்றிய நேரம் 21,400 மணி நேரம். அந்த சொற்பொழிவை ஒளிபரப்புனா 2 ஆண்டுகள் 5 மாதங்கள் 11 நாட்கள் ஒளி. இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பேச்சுக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணம் அண்ணா. இவர் தமிழ்லேயும் ஆங்கிலத்திலையும் சரளமாக பேசக்கூடியவர். இவர் ஒரு சுற்றுப்பயணத்திலே இருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் வந்து அறிஞர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு பேச்சுக்கு போக வேண்டிய நாள், வீட்டுக்கு போகாமே போயிடுறாரு. ஏன்னா அது என்ன தலைப்புன்னு தெரியல. ஏன்னா வீட்டுக்கு தான் கடிதம் வந்திருக்கு. நேரடியாக போகும்போது அங்கே தமிழ்ல ஒரு தலைப்பு, ஆங்கிலத்துல ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க. ஆற்றோரம்ங்கிற ஒரு தலைப்பு தமிழ்ல, ஆங்கிலத்துல உலகத்தில் பழையதும் புதியதும் அப்படிங்கிற தலைப்பு. அப்ப இவர் வந்து ரெண்டுக்கும் தொடர்பு இல்லாம சரளமா கரெக்டா பேசிடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து படிப்பறிவு அவ்வளவு இருக்கு. அதனால வந்து எப்ப எந்த நேரத்துல கொடுத்தாலும் சரளமாக பேசக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அடுத்து ஊத்தங்கரையில ஒரு நாள் பேச்சுக்கு வர்றதுக்காக வராங்க. மக்கள் திரள் கூடி இருக்கு. ஆனா வர வழியில வண்டியினுடைய பழுது காரணம் வர முடியல, காலதாமதமாகிறது. ஆனால் மக்கள் அவ்வளவு நேரம் காத்திருந்து மாலையிலிருந்து இரவு விடியற்காலை வரைக்கும் காத்திருந்து 2 மணிக்கு வராரு. 2 மணிலேருந்து 4 மணி நேரம் பேசுறாரு. அவ்வளவு நேரம் உரையை கேட்டுதான் மக்கள் கூட்டம் கலைஞ்சதா ஒரு வரலாற்று பதிவு. அடுத்ததாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஒரு பாரதிதாசன் படத்திறப்பு விழா, அதுக்கு மகிழ்ச்சியா போய் கலந்துக்கிறாரு. அப்போ வந்து சொல்றாரு, நான் பாரதிதாசன் படம் திறப்பதை மகிழ்ச்சியாக ஏற்கிறேன், ஏனென்றால் நானும் அவரும் ஒரு இனத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால. அப்புறம் இன்னொரு சஜஷனா ஒரு விஷயத்த சொல்றாரு, அவரை எல்லாரும் கட்சி சார்ந்த கவின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லாமல் மக்கள் வந்து அவருடைய கவிதையை இயல்பாக ஏற்று படிப்பார்களே ஆனால் அவர் இன்னும் பெரிய பெரிய அளவுக்கு அவருடைய சிறப்புகள் போய் சேரும். நாங்கள் தாராளமாக அவரை நாங்கள் கட்சிக்குள் அடைக்க விரும்பவில்லை, மக்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டால் தாராளமாக ஏற்றுக்கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு, ஏன்னா கவிஞர் என்பவர் அனைவருக்கும் சொந்தமானவர், ஒரு கட்சிக்கு சொந்தமானவர் இல்லை என்ற அடிப்படையில் அவர் பேசுகிறார். அடுத்து இங்கிலாந்துல ஒரு உரை நிகழ்த்த வேண்டியது வருகிறது. அப்ப இங்கிலாந்துல உரை நிகழ்த்த அழைக்கப்படும் போது அங்க போனா அவருக்கு வந்து because 3 முறை வருமாறு பேச வேண்டும், சென்டென்ஸை முடிக்காம பேச வேண்டும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப சொல்றாரு, no sentence can end with because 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 is a conjunction அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எல்லாம் ஒரு ஆச்சரியத்தில் ஆழ்த்துறாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆற்றல் மிகுந்தவர். அடுத்து மடக்கும் பேச்சு, இவர் ஒரு முதலமைச்சராக இருந்தார். அப்ப CS Subramanian அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் அவர் பேசுறாரு. இவர் என்ன பெரிய அறிஞர் அறிஞரான்னு சொல்றீங்க, இவர் என்ன பெரிய அறிஞர்னு சொல்லும்போது எல்லா கட்சிக்காரங்களும் கொந்தளிக்கும் போது இவர் அழகா பதில் சொல்றாரு. ஏற்கனவே ஒரு முறை இவர் சிறந்த அறிஞர் என்று நான் பாராட்டி இருக்கிறேன், அப்ப என்னை சிறந்த அறிஞர் என்று பாராட்டுகிற இவர் ஒரு அறிஞரா என்று அவர் கேலி சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் கோபப்படாதீர்கள் என்று சொல்கிறார். அப்ப அவர் சொன்ன பேச்சை வச்சு அவரை மடக்குகிறார். இதுதான் மடக்கும் பேச்சுக்கு சரியான உதாரணம். அப்ப இந்த தலைப்புகள் அனைத்தையும் அறிமுகம், பேச்சும் நாவும், தமிழர் நாவலர்கள், பேச்சுக்கொலை, சிற பேச்சுக்கலைக்கு ஒரு அண்ணா, மடக்கும் பேச்சு, இது போன்ற தலைப்புகள்ல நான் சொன்ன விஷயங்களை ஒழுங்குபடுத்தி எழுதும்போது உங்களுக்கான முழு மதிப்பெண் கிடைக்கும். சிஏவில் 10 மதிப்பெண், இதே கேள்வி செமஸ்டர் எழுதும்போது 15 மதிப்பெண். நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மாணவர்களே. நன்றி.